இப்போ ஒருத்தவங்க நம்மளோட ஃபேமிலியில வந்து துலாம் ராசியா இருக்கிறாங்க, இல்ல நம்மளுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல ஒருத்தவங்க துலாம் ராசியா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து இந்த பேசிக் குவாலிட்டிஸ் இது எல்லாமே வந்து இருக்குங்க. இவங்களை வந்து ஜஸ்ட் இப்ப நம்ம பாக்குறோம் அப்படிங்கும்போது இவங்க கிட்ட ஏதாவது ஒரு வேலையை ஒப்படைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, இவங்க வந்து இல்ல எனக்கு தெரியாது, என்னால முடியாது, இந்த வார்த்தை வந்து ஈஸியா அவங்க வாயில இருந்து வரவே வராது. அப்படியா, எனக்கு அங்க ஒரு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும், நான் அவங்க கிட்ட கேட்டு சொல்றேன். அப்படியா, நான் வந்து எனக்கு அங்க நம்ம பசங்க இருக்கிறாங்க, அவங்க பாத்துப்பாங்க, நான் வந்து அவங்க கிட்ட பேசிட்டு சொல்றேன் இப்படின்ற மாதிரி இவங்களுக்கு தெரியல அப்படின்றத வந்து நீங்க கேக்குறதே ரொம்ப ரொம்ப ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாங்க. சோ தெரியாத விஷயத்த எனக்கு தெரியாது, நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு தள்ளி எல்லாம் நிக்க மாட்டாங்க. இறங்கி அதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு முடிஞ்ச அளவு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, முடிஞ்ச அளவு அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நமக்கு ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. அண்ட் இவங்க வந்து ஜென்ரலாவே ரொம்ப அதிகமா கோவப்படாத ஒரு பர்சனா இருப்பாங்க. அப்படி கோவப்பட்டாங்க அப்படின்னா கூட நம்மளால அது வந்து சீரியஸா எடுத்துக்க முடியாது. அந்த அளவுக்கு இவங்க கிட்ட வந்து ஒரு குழந்தை தன்மையான ஒரு கோபம் அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. சோ இந்த துலாம் ராசிக்காரங்க வந்து பேச்சு சாதுரியத்தினால நிறைய இடத்துல அவங்களுடைய காரியத்தை வந்து சாதிச்சுக்க கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு வேகமும் இவங்க கிட்ட இருக்கும், விவேகமும் இருக்கும். என்னங்க என் ஃப்ரெண்டு இருக்கிற ஒரே அசம்பந்தமா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்காதீங்க. அது அவங்களுடைய மற்ற கிரகங்கள் காரணமா கொஞ்சம் அப்படி டவுன் ஆவாங்க. ஆனா மேக்சிமம் இவங்களுக்கு வந்து எந்த இடத்துல எப்படி பேசி எப்படிலாம் வந்து காரியத்தை சாதிக்கணும் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால உங்களுக்கு வந்து ஒரு துலாம் ராசிக்காரங்க ஃப்ரெண்டா இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லலாம்.